There is a gap. There is a gap in the quality of parenting. And because of this gap, there is a gap in performance. ஒரு இடைவெளி. பெற்றோர்கள் எப்படி தங்கள் குழந்தைகளை வளர்க்குறாங்க, இதுதான் பேரண்டிங் நம்ம சொல்லுவோம். அதில் ஒரு இடைவெளி இருக்கிறதுனால தான் சில குழந்தைகள் நல்லா படிக்கிறாங்க, சில குழந்தைங்க சரியாக படிக்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்பு நானும் ராதா மேடமும் Vaname Ellai என்ற ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்தோம். எதுக்காக ஆரம்பித்தோம்னா, எல்லா குழந்தைகளுமே படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, எல்லா பெற்றோர்களுமே எவ்வளவுனா செலவு பண்ண தயாராக இருக்காங்க, எல்லா ஆசிரியர்களுக்குமே தன்னுடைய குழந்தைகள் தான் படித்து நிறைய மார்க் வாங்க நினைக்கிறாங்க. ஆனால் சில குடும்பங்களில் இது நடக்கிறது கிடையாது. அது எதுக்காக, எதனால், அது என்ன காரணம், அதை ஆராய்வதற்காக தான் இந்த அறக்கட்டளை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஃபோன் பண்ணார் சேலத்திலிருந்து. அவர் சொல்கிறாரு, சார் நான் சாதாரண டிரைவர் தான், ஆனால் என்னுடைய பையன் நல்லா படித்து முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன் சார். அவருக்காகவே நான் டபுள் டியூட்டிலாம் பண்ணுறேன் சார். நல்ல பையன்தான் சார், எந்த கெட்ட பழக்கம் கிடையாது சார். ஆனால் என்னவோ தெரியல சார், உட்காந்து படிக்க மாட்டேன்றான் சார். சரி, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குறேன். சார் 6 மணிக்கு பையன் வீட்டுக்கு வந்துடுவான் சார், வர வச்சுருவேன், அதுக்கப்புறம் வெளியிலே விட மாட்டேன் சார் நான் அப்படின்றார். இத்தனைக்கும் அவருக்கு ஃபோன் கூட கொடுக்க மாட்டேன் சார், வீட்டில் தான் இருப்பார் அப்படின்னு. அவர் நினச்சிட்ருக்காரு, அந்த பையனை வந்து வீட்டில் மடக்கி போட்டதுனாலேயே படிச்சிடுவாருன்னு நினைக்கிறாரு. வேறு எந்த பிரச்சனையும் இல்லை பாருங்கள். இந்த இடத்துல தான் நம்ம தப்பு பண்ணுறோம். நான் அவர்கிட்ட சொன்னேன், அரிஸ்டாட்டில் ஆரம்பித்து ஐன்ஸ்டீன் வரையில் பெரிய பெரிய புத்திசாலிகள்லாம் எடுத்தீங்களன்னா, ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா, அவங்க எல்லாருக்குமே ஒரே விதமான மூளை தான். அதே ஆராய்ச்சி என்ன சொல்லுது, அரிஸ்டாட்டிலிருந்து ஐன்ஸ்டீன் வரையில் இருக்க பெரிய பெரிய அறிஞர்கள் மேதாவிகளுக்கு என்ன மூளை இருந்ததோ அதே மூளை தான் நம்ம குழந்தைகளுக்கு இருக்குது, நமக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆணித்தரமாக சொல்கிறாங்க. There is no difference between human brains across the human race. Srinivasa Ramanujam பெரிய மேத்தமெட்டிஷியன், அவருக்கு என்ன மூளை இருந்ததோ அதே மூளை தான். கணக்கே வராது அப்படி ஒரு பையன் சொல்கிறான் பாருங்க, அதில் மாத்திரம் நான் 10 மார்க் தான் வாங்குவேன்னு சொல்கிறான் பாருங்க, அவருக்கும் அதே மூளை தான். சார் ஐசக் நியூட்டன்லேருந்து சர் சி.வி. ராமன் வரையில், டாக்டர் அப்துல் கலாம் வரையில் அவங்களுக்கு என்ன மூளை இருந்ததோ அதே மூளை தான் சயின்ஸே வராதுன்னு சொல்கிறாங்களும். ஷேக்ஸ்பியருக்கு என்ன மூளை இருந்ததோ அதே மூளை தான் இங்கிலீஷில் ஃபெயில் ஆகிற பையனுக்கும்.
கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ எங்கிட்டையும் இந்த ஃபோன் இருக்குது, உங்கள்கிட்டும் இந்த ஃபோன் இருக்குது, அதே மாடல் எவ்ரி திங்னா இந்த ஃபோன்னால் நான் என்னென்னலாம் செய்யறனோ நீங்களும் அதே ஃபோனில் பண்ண முடியுமா முடியாதா? அப்போ முடியலன்னா ஃபோன் மேலே பிரச்சனையா? அதே பிரின்சிபல் நம்ம புரிஞ்சுக்கிடணும். நான் பல எபிசோட் போட்டாச்சு. இந்த எபிசோடில் நீங்கள் யூடியூப்பில் போய் பாருங்கள், ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி இருக்காது உங்களுக்கு. யூடியூப்பில் பிளேலிஸ்ட்டே இருக்கும். கிட்டத்தட்ட இது சம்மந்தப்பட்டு 1000 வீடியோ 1500 வீடியோ நான் போட்டாச்சு. சுருக்கமாக சொல்கிறேன், இன்னும் 2 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கிறேன். மூளை ஐடென்டிக்கல்னு சொல்லியாச்சு. மூளையை மாற்ற முடியாது. It's better we don't do that actually. But மூளை மாத்திரம் இருந்தால் போகிறது. என்னுடைய மொபைல் ஃபோனில் என்னென்னலாம் ஆப் நான் வச்சுருக்கணும், அந்த ஆப்பை நீங்களும் கொண்டு வரணும். ஃபார் எக்ஸாம்பிள், என் மொபைலில் நான் ஆப் பண்ணி ஸ்விக்கியில் நான் ஆர்டர் பண்ணுறேன், எனக்கு டிஃபன் வந்து இறங்குது. Unless and until you also have that app, you know how to use that app, you will not be able to get it. Simple. எப்படி மொபைலுக்கு ஒரு ஆப் இருக்கோ அதே போல தான் நம்ம எல்லாருக்கும் மூளை இருக்குது. அது ஹார்ட்வேர். சாஃப்ட்வேர் அதில் இறக்குற மாதிரி தான். என்ன சாஃப்ட்வேர் இருக்குன்னா மைண்ட், MIND, தமிழில் மனசு. நாம் மனசு வச்சா போகாது. பையன் படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும், காலையில் எழுந்துடணும், கான்சன்ட்ரேட்டாக உட்காந்து படிக்கணும். நாம் மனசு வச்சா போகாது, அந்த ஸ்டூடெண்ட்டு மனசு வைக்கணும். வகுப்பறையில் ஆசிரியர்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம சொல்லிக் கொடுத்தது அப்படியே அவங்க மனசில் ஏறணும்னு நினைக்கிறாங்க. அது ஏறணும்னா அந்த பையனுடைய மனசில் இந்த சீரியஸ்னஸ் வரணும். As simple as that. அப்போ இதுக்கு எது குறுக்க நிற்குது? இந்த difference which makes the difference, the gap, upbringing, school and friends. எப்படி குழந்தைகளை வளர்க்குறாங்க, அப்ரிங்கிங். ஸ்கூல், பள்ளிக்கூடத்தில் எப்படி குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாங்க, தரமான ஆசிரியர்கள் இருக்காங்களா, இல்லை வியாபாரத்துக்காக நடக்குதா பள்ளிக்கூடம், சம்பளத்துக்காக வேலை பார்க்குறாங்களா டீச்சர், அல்லது சேவையோட வேலை பார்க்குறாங்களா? மூன்றாவது ஃப்ரெண்ட்ஸ். கணக்கு பிடிக்காதுன்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸு அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸை வச்சுருப்பாங்க. கணக்கில் 100க்கு 100 வாங்குகிற ஸ்டூடெண்ட்ஸை அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸை வச்சுருப்பாங்க.
ஸோ இந்த 3 பேராமீட்டர்ஸ் தான் மனசை பாதிக்குது. ஸோ நான் ஒரு சிம்பிளான ஒரு ஐடியா இப்போ உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். நாம் எவ்வளோ சீரியஸாக நினைக்கிறோமோ அதுக்கு மேலே சீரியஸாக குழந்தைகளை நினைக்க வைக்கணும்னா அவங்களுக்கு உட்கார வச்சு புரிய வைக்கணும். நான் தான் அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஒரு 1.5 ஹவர்ஸ் உட்காரணும், அந்த குழந்தைகளை உட்காந்து பேசணும். என்ன நினைக்கிறாங்க நிறைய மாணவர்கள்னால், நான் மார்க் வாங்கினா எங்கள் அப்பா அம்மா சந்தோஷப்படுவாங்க. அல்ல, நான் மார்க் வாங்கினா எனக்கு தான் நல்லது. இதை உணர வச்சுட்டோம்னா அதுதான் முதல் ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் we can build confidence. So think about it. என்னுடைய மற்ற எபிசோடெலாம் உட்காந்து பாருங்கள், அதில் நிறைய விஷயங்கள் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்து மற்ற பெற்றோர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள், உடனே லைக் பண்ணுங்கள். படிப்பு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுனால் மேலே ஒரு நம்பர் போகுது, வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. I will try to connect with you and clarify some of the genuine problems you may have. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.